ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது february மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னால் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன்களை விட்டிருக்கின்றோம். அதை நீங்கள் பார்க்காத நண்பர்கள் பாருங்கள். மிக விரைவாக குரு பெயர்ச்சி பலனையும் ராகு கேது பயிற்சியையும் விட இருக்கின்றோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்கள் உங்கள் ஃபோனிலிருந்து ஷேர் செய்யலாம். மிக விரிவாகவும் விளக்கமாக உள்ள சனிப்பெயர்ச்சி பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்பொழுது நாம் february மாத பலன்களை பார்க்கலாம். இப்பொழுது மேஷ ராசிக்கு february மாத பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கும் 8க்கும் உடையவராகி அவர் 3இலே மறைகின்றார். ராசிநாதன் 3இலே மறைவது என்பது அவ்வளவு பலமான விஷயம் அல்ல. ஆனாலும் செவ்வாய் இயற்கையில் பாவகிரகம் என்பதனால் அவருக்கு 3ஆம் இடம் உகந்தது என்பதனால் 1ஆம் வீட்டு பலன்கள் மிக மிக அற்புதமாகவும் இருக்கும். அவர் வக்கரமாகவும் இருக்கின்றார். வீடு கொடுத்த புதனையும் அவர் ஆரம்பத்திலே பார்க்கின்றார். 8ஆம் பார்வையாக பார்ப்பதினால் 1ஆம் வீடு வலிமை அடைகின்றது. அதனால் உங்களுடைய 1ஆம் வீட்டு பலன்களான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்பது மட்டுமில்லாமல் தைரியமும் வீரியமும் எடுக்கின்ற காரியங்கள் மிகப்பெரிய வெற்றியும் எழுச்சியும் புரட்சியும் தரக்கூடிய அமைப்பில் 1ஆம் வீட்டு அதிபதி மிகவும் வலிமையாக உள்ள காரணத்தினால் இந்த மாதம் எடுக்கின்ற அத்தனை முயற்சிகளும் நீங்கள் கட்டாயம் வெற்றி அடைவீர்கள். அதற்குண்டான உழைப்பிற்கேற்ற ஊதியமும் லாபங்களும் வெற்றி திருமகளும் உங்களை ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் தழுவிக்கொள்வாள் என்பதே 1ஆம் வீட்டு பலன் மிக தெளிவாகவும் உறுதியாகவும் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய வீட்டுக்கு மேஷ ராசிக்கு 2ஆம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் ஆவார். 2இலே 9 12 கூடிய குரு பகவான் இருக்கின்றார். 2 கூடியவர் 12இலே இருக்கின்றார். ஆக 2ம் 12ம் பரிவர்த்தனை ஆகி இருக்கின்றது. 2ஆம் வீடு என்பது குடும்பம், சந்தோஷம், தனவரவு, சிந்தனை, செயல், வீட்டிற்கு தேவையான பொன்பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்குவது, கடன் இல்லாத வாழ்க்கை, மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வீடு இடம். அதே வேளையில் 2ஆம் வீடு எந்த அளவுக்கு வரவுகளை சொல்லக்கூடிய இடமோ அந்த வரவுகளை எல்லாம் செலவுகளாக செய்யக்கூடிய இடம் 12ஆம் இடம். ஆக 2 கூடையவர் 12இலும் 12 கூடையவர் 2இலும் இருப்பதினால் இது 2 12 பரிவர்த்தனை ஆகின்றது. ஒரு பக்கம் உங்களுக்கு செலவுகள் வந்து கொண்டே இருக்கும், மறுபக்கம் செலவுகள் ஆகிக்கொண்டே இருக்கும். அந்த செலவுகள் சுப விரய செலவுகளாக இருக்கும் என்பதே தெளிவு. காரணம், இயற்கை சுபர்களான குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையாகி இருப்பதினால் கூடுமான அளவுக்கு உங்களுக்கு சுப விரயங்களே இந்த மாதம் ஆகும். அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தினுடைய அமைப்புக்கும் ஏற்றார் போல் இருக்கும். பிள்ளைகளுடைய படிப்பு, பொன்பொருள் வாங்குவது, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், வீடு கட்டுவது, கிரகப்பிரவேசம் செய்வது, கல்யாணம், காதுகுத்தல், சீமந்தம் போன்ற அத்தனை சுப நிகழ்ச்சிகளும் நீங்கள் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகளாக கட்டாயம் அமையும். ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு வீட்டில் சுபவீரியங்கள் காத்திருக்கிறது. சுபவீரியங்களுக்கு அதிகமாக செலவு ஆவது என்றால் வரவுகள் வந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் அர்த்தம். ஆனால் ரெண்டாம் வீட்டை பொறுத்தவரை தங்குதடை இல்லாத பணங்கள் வரும். கடன் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் முழுமையாக நீங்கள் கடனை அடைத்து விடலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டு அதிபதி புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 10லும் பிறகு 11ஆம் தேதி அவர் 11லும் வருகின்றார். மூன்றில் இருக்கக்கூடிய ராசிநாதனுடைய பார்வை வாங்குவதனால் மூன்றாம் இடம் வலுக்கிறது. மூன்றாம் இடம் தைரியஸ்தானம் என்பதனால் உங்களுடைய தைரியமே உங்களுக்கு துணை. துணிந்தவனுக்கு துணையே துணை என்பார்கள். அந்த அளவில் நீங்கள் இயற்கையிலே மேஷ ராசிக்காரர்கள் தைரியசாலிகள், வீரியசாலிகள். முன்வைத்த காலை பின் வைக்காத வைராகிய சீலர்கள். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் நிச்சயமாக அதற்கு வெற்றி அடையும். இளைய சகோதர சகோதரர்கள் மூலமாகவும் முழு அளவு உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு சுபவீரியங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. 11ஆம் தேதிக்கு பிறகு அவர் 11இலே வருவார். மூன்று கூடையவர் 11இலே அமர்ந்து 11ஆம் வீட்டு அதிபதியுடன் சேர்வதனால் உங்களுக்கு முழு அளவில் வெற்றி காத்திருக்கிறது. பயணங்கள் உண்டாகும். அது பயனுள்ளதாகவும் லாபம் உள்ளதாகவும் ஆகும். நண்பர்களுடைய ஆதரவும் விஐபியுடைய தொடர்பும் வெளியூர்களிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் உங்களுக்கு கடந்த காலத்தில் உழைத்த உழைப்புக்கு செய்திகள் வரும். அந்த செய்திகள் உங்களுக்கு வெற்றி செய்திகளாக வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். நாளை வைத்து பார்க்கும்போது குருவும் செவ்வாயும் 12லும் 11லும் இருக்கிறார்கள். அவருடைய பார்வை, இருவருடைய பார்வையும் மூன்றாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நான்காம் வீட்டிற்கு 11ம் 9ம் பரிவர்த்தனையாக இருப்பதினால் நான்காம் வீடு பலம் அடைகின்றது. இந்த மாதம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இடப்பெயர்ச்சிகள் உண்டாகும். அது கிரகப்பிரவேசம் செய்து புது வீட்டிற்கு குடிபோவதோ அல்லது வசதியான வீட்டிற்கு குடிபோவதோ, வாகனங்கள் வாங்குவதோ, அலுவலகங்களுடைய பெயர்ச்சியோ, அலுவலகங்களுடைய மாற்றமோ, குடியிருப்பு மாற்றமோ ஏதோ ஒரு வகையில் உண்டாகலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். தாயால் ஏதோ ஒரு வகையில் லாபங்களும் ஆதாயங்களும் உண்டு. ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக சொத்து சுகங்கள் சேர்வதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. இருந்தாலும் உங்களுடைய உடல் நலத்திலும் தாயாருடைய உடல் நலத்திலும் இளையவர்களாக இருந்தால் கவலை இல்லை. 50 வயதுக்கு மேல் உள்ளவர்களுடைய தாயார் இருந்தால் அவருடைய உடல் நலத்தில் மட்டும் ஆதாயம் தாயின் மூலமாக இருந்தாலும் அவர்களுடைய உடல் நலத்தில் நீங்கள் சற்று கூடுதலான கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும் என்பதும் நினைவில் கொள்க. மற்றபடி நான்காம் வீட்டின் மூலமாக பலவிதமான சுபவீரியங்களும் தாயாரின் மூலமாகவும் தாயார் உறவுகள் மூலமாக லாபங்களும் ஆதரவும் கட்டாயம் உண்டு என்பது நாலாம் வீடு தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சூரியன். அவர் 10லே இருக்கின்றார். திக்பலத்தோடு வலிமையோடு இருக்கின்றார். 2லே இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் வாங்குகிறார். அதே நேரத்தில் தான் வீட்டில் அவர் 6லே மறைகின்றார். அந்த ஐந்தாம் வீட்டை 11இல் இருக்கக்கூடிய சனியும் பார்க்கின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதிக்கு ஆரம்பத்திலே குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினால் மேஷராசிக்காரர்களுக்கு உங்களுடைய கனவுகளும் திட்டங்களும் ஆசைகளும் நிச்சயமாக நிறைவேறும். உங்களுடைய பிள்ளைகள் வகையிலும் அவருடைய வயதிற்கேற்ற வளர்ச்சியும் சந்தோஷமும் கட்டாயம் கூடும்.
பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியமும், இளைய தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியமும், கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் பெண்களுக்கு கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. பிள்ளைகளால் சுபவீரியங்களும் கட்டாயம் உண்டாகும். 12ஆம் தேதிக்கு பிறகு 10இலே இருக்கக்கூடிய சூரிய பகவான் 11இலே சேர்வார். அப்பொழுது சனியுடன் சேர்ந்து தான் வீட்டை தானே பார்ப்பார். தான் வீட்டை தானே பார்த்தாலும் தனக்கு ஆகாத சனியுடன் சேர்ந்து பார்ப்பதினால் பிள்ளைகள் வகையில் ஏதோ ஒரு வகையில் தேவையற்ற வீண் விரைய செலவுகளோ அல்லது கருத்து வேறுபாடுகளோ இல்லது தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்குள் உங்கள் மனம் புண்படும்படியோ அல்லது உங்கள் மனதுக்கு எதிரான உங்கள் எண்ணங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய பிள்ளைகளோ இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் புதனாகின்றார். 6ஆம் வீட்டை யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் பார்ப்பதினாலும் 6ஆம் வீட்டு அதிபதியும் சாதகமாக இருப்பதினால் போட்டி, பொறாமை, வம்பு வழக்கு, உடல் நலிவு, எதிரி என்று எந்த விதமான சங்கடங்களாக இருந்தாலும் நீங்கள் அதை வெல்லக்கூடிய ஆற்றலும் தைரியம் உங்களுக்கு ஏற்கனவே இருக்கும். 6ஆம் வீட்டினுடைய கெடுபலன்கள் பெரிதாக உங்களை அண்டாது என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சுக்கிர பகவான் ஆவார். அவர் 12இலே உச்சமடைந்திருக்கின்றார். 7ம் 12ம் பரிவர்த்தனை என்று எடுத்துக்கொள்ள முடியாது. 2ம் 12ம் தான் பரிவர்த்தனை. தான் வீட்டிலிருந்து அவர் 6இலே உச்சமடைந்திருப்பதால் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ சுபவீரியங்கள் உண்டு. புதிய சொத்து சுகங்கள் வாங்கலாம், கடன்கள் வாங்கலாம். அந்த கடன்கள் சுப கடன்களாக இருக்கலாம். ஒரு சிலர் குடும்பத்தை விட்டு படிப்பிற்காகவோ வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ வெளியூர்களுக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். ஆக 7ஆம் வீட்டின் மூலமாக பல விதமான நன்மைகள் உண்டு. திருமணம் ஆகாதிருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் இந்த மாதத்தில் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் ஏற்கனவே பேசி வைத்திருப்பவர்களுக்கு அற்புதமான முறையில் திருமணமும் ஆகாதிருக்கின்ற பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சற்று கூடுதல் முயற்சி செய்தால் திருமண ஒப்பந்தம் ஆவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எது எப்படியா இருந்தாலும் 7ஆம் வீட்டு அதிபதி உச்சமாக இருந்து குரு சம்பந்தம் இருப்பதினால் அந்த முயற்சிகளும் கட்டாயம் வெற்றியடையும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் ராசிநாதன் செவ்வாய் தான் வீட்டிற்கு அவர் 8இலே இருக்கின்றார். அந்த 8ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதனால் 8ஆம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய கேடுகெடுதல்கள், வம்பு வழக்குகள், அசிங்கங்கள், அவமானங்கள், எண்ணற்ற கெடுபலன்கள் நிச்சயமாக உங்களை அண்டாது. குருவினுடைய பார்வையும் தான் வீட்டிற்கு 8ஆம் வீட்டு அதிபதி மறைந்ததே அதற்கு முக்கியமான காரணமாகும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் 2இலே இருக்கின்றார். பித்திருக்காரன் சூரியனை அவர் ஆரம்பத்திலே பார்வை செய்கின்றார். 9ஆம் வீட்டை ராசிநாதன் செவ்வாயும் 7ஆம் பார்வையாக பார்ப்பதினால் 9ஆம் வீடு பெரிய அளவிலே பலமடைகின்றது. அதனால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் உங்களுக்கு எண்ணற்ற ஆரம்பத்தில் குறிப்பாக 12ஆம் தேதி வரை மாத முற்பகுதியில் february 1 ஆரம்பித்து 12ஆம் தேதி வரை பலவிதமான ஆதாயங்களும் லாபங்களும் சொத்து சுகங்களோ அல்லது பட்டம் பதவிகளோ அல்லது தெய்வ கடாட்சமோ அல்லது புனித யாத்திரைகளுக்கு செல்வதோ உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக உள்ளது. சரியான முறையில் நீங்கள் நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். மாதம் முழுவதும் ராசிநாதனுடைய பார்வை 7ஆம் பார்வை 9ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் தெய்வ அனுகூலம் உங்களை ஏதோ ஒரு வகையில் உங்களை காப்பாற்றும். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் நிச்சயமாக நிறைவேறும். பலருக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் அது பூர்ணமாக உங்களுக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 10 குடைவர் சனி பகவான் ஆகின்றார். ஆரம்பத்தில் 10லே ராசிநாதன், ஆரம்பத்தில் 5 கூடிய சூரிய பகவான் 10லே திக்பலம் பெற்றிருக்கின்றார். 10ஆம் வீட்டு அதிபதி 11இல் இருக்கின்றார். 10லே சூரியன் இருப்பதும் குருவினுடைய பார்வை இருப்பதும் 10ஆம் வீட்டு அதிபதியும் சாதகமாக இருப்பதினால் தொழிலதிபர்களுக்கும் சரி, பணியில் இருப்பவர்களுக்கும் சரி ஏற்றமும் முன்னேற்றமும் மாற்றமும் கட்டாயம் உண்டாகும். அடிக்கடி பயணங்கள் உண்டாகும். அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் வெளிநாடு பயணங்களும் வெளியூர் பயணங்களும் உள்ளூர் பயணங்களும் உண்டாகும். தொழிலதிபர்கள் வளர்ச்சியை நோக்கி அவருடைய பயணங்கள் செல்லும். பணியில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் பதவி உயர்வோ அல்லது இடமாற்றமோ அல்லது பண உயர்வோ வரும். அது அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி. ஆனால் அதிகமான உழைப்பு இருக்கும். அந்த உழைப்புக்கேற்ற லாபங்களும் மன திருப்தியும் கட்டாயம் இருக்கும். 10ஆம் இடம் 10ஆம் வீட்டு அதிபதியும் சாதகமாக இருப்பதே அதற்கு முழு காரணமாகும். சரியான முறையில் உங்களுடைய உடல் உழைப்பை கொடுத்து உங்களுடைய அறிவுபூர்வமான சிந்தனையை கொடுத்து நீங்கள் ஈடுபட்டிருக்கிற துறையில் நிச்சயமாக மனப்பூர்வமாக பணியின் மூலமாக உங்களுடைய மனப்பூர்வமாக நீங்கள் வேலையை செய்து சாதிக்கலாம். அதற்குண்டான பட்டங்களும் பேர் புகழ்களும் நிச்சயமாக வரும். பலருக்கு தொழிலின் மூலமாக தனது பெரிய அளவில் வளர்ச்சியும் உண்டாகும். அதன் மூலமாக தனது வாழ்க்கை தரம் உயர்வதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்திலே 10இல் சூரியன் இருப்பதால் அரசியல்வாதிகளுக்கும் அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் மிகப்பெரிய வளர்ச்சியை காணக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் மாத ஆரம்பத்திலே உண்டாகும். ராசிக்கு 11 கூடியவர் சனி பகவான். அவர் ஆரம்பத்திலே 11இலே மாதம் முழுமையாக இருக்கின்றார். மிக விரைவிலே அவர் அடுத்த மாதம் அவர் பயிற்சியாகி 12இலே வர இருக்கின்றார். மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பமாக இருக்கிறது. ஆக இந்த மாதம் 11 கூடியவர் 11இலே இருப்பதினால் எடுத்த காரியங்களில் முழு வெற்றி லாபங்கள், மூத்த சகோதர வகையில் அவருடைய வாழ்விலும் வளங்களும் கட்டாயம் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். நீதிமன்றங்களில் ஏதாவது வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். ஆக எடுக்கின்ற காரியங்களில் வெற்றியும் லாபங்களும் மூத்த சகோதர சகோதரி மூலமாக முழு ஒத்துழைப்பும் கட்டாயம் கிடைக்கும். அதன் மூலமாக மனம் நிறைவடையக்கூடிய மனம் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் குரு பகவான். 12இலே ராகு கேதுவுடன் சுக்கிரனும் 12ஆம் வீட்டு அதிபதி 2இலே இருப்பதினால் 12 2 பரிவர்த்தனை. 12ஆம் வீட்டில் சுபகிரகம் இருப்பதினால் நிச்சயமாக உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் ராகு இருந்தாலும் வீண் விரைய செலவுகள் ஆகாமல் குடும்பத்திற்காகவும் பிள்ளைகளுக்காகவும் கணவன் மனைக்குள் செலவுகளும் வெளியூர் செலவுகளும் வெளிநாடு செலவுகளும் ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா பயணங்களும் ஒரு சில இளையவர்களுக்கு இன்ப சுற்றுலா பயணங்களும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆக மேஷ ராசிக்கு வலிமையாகவும் தெளிவாகவும் இருப்பதினால் உங்களுடைய முழு முயற்சியின் மூலமாக மிகப்பெரிய வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம். பிப்ரவரி மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டின் முறையை பார்ப்போம். விடியற்காலில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வது என்பது அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுதலையாவதற்கு வழி. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய பூஜை அறையில் மண்ணாலான அகல் விளக்கில் அகலில் நெய் தீபம் 3 காலையும் மாலையும் ஏற்றி வைக்கவும். முருகப்பெருமானையும் ஆஞ்சநேயரையும் தொடர்ந்து வழிபட்டு வரலாம். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வரலாம். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கினாலே போதுமானதாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை பின்பற்றி கொள்ளலாம் என்பதே இந்த மாதத்தினுடைய தெய்வ வழிபாட்டு முறையாகும்.
மிக விரைவில் குரு பயிற்சி பலனும் ராகு கேது பயிற்சி பலனும் விட இருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் சனி பயிற்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்கள் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.